இருபதாவது வாரம் எஃப் வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா அந்த புக்கில் ஐம்பது நபர்களுக்கு சீட் எடுத்து முடிச்சாச்சு. எஃப் வரைக்கும் எடுத்து முடிச்சது போக இருபதாவது வாரம் ஜி ஆப்ஷன்ல சைக்கிள் ஒரு நபருக்கும், ஹெச் ஆப்ஷன்ல முப்பத்தி ரெண்டு இன்ச்சு ஸ்மார்ட் டிவி ஒரு நபருக்கும், அது போக ஐ ஆப்ஷன்ல இருபதாவது வாரம் ஐம்பது நபர்களுக்கும் குக்கர், நான்ஸ்டிக் தவா, மில்டன் பிளாஸ்க் இந்த காம்போ ஐம்பது நபர்களுக்கும், பேலன்ஸ் உள்ள ஐம்பத்தி ரெண்டு சீட்டும் பாத்தீங்க அப்படின்னா இந்த பக்கெட்ல தான் இருக்கு. யாருக்கும் எந்த சந்தேகமும் வேண்டாம். இறுதி வரை பாத்தீங்கன்னா தெரியும் இந்த பக்கெட்ல தான் இருக்கு. இந்த எ- பரிசு சீட்டு எடுத்தது போக பேலன்ஸ் உள்ள சைக்கிள், ஸ்மார்ட் டிவி இந்த ஐம்பது இந்த ஐம்பத்தி ரெண்டு சீட்டு இந்த பக்கெட்ல தான் இருக்கும். இறுதி வரை குழுக்குள்ள இருந்து பாத்துக்கோங்க. இப்ப அந்த அதிர்ஷ்டமான அந்த சைக்கிளுடைய ஒரு அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்னு சொல்லிட்டு பாத்துருவோம். நல்லா குலுக்கி கொடுங்க. அந்த குட்டி தம்பியை கூப்பிடுங்க, எடுக்கட்டும், கூப்பிடுங்க. வாங்க, அந்த குட்டி தம்பி கூட வராரு பாருங்க. சைக்கிளுடைய ஒரு அதிர்ஷ்டசாலி, சைக்கிளுடைய ஒரு ஒரே அதிர்ஷ்டசாலி. குட்டி தம்பி ஒரு சீட் எடுத்து கொடுங்க. பூஸ்ட் வாங்கி கொடுத்தாங்களா மாமா? ஒரே ஒரு சீட் எடுத்து கொடுங்க. வாழ்த்துக்கள். யார் அந்த சைக்கிளுடைய அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லிட்டு பாத்துருவோம். ஜீரோ நாற்பத்தி ஆறு, ஜீரோ நாற்பத்தி ஆறு, ஜீரோ நாற்பத்தி ஆறு. அபியூத் சன் ஆஃப் சேகர் கோனேர்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கேட்டிருக்காங்க. சைக்கிளுடைய அதிர்ஷ்டசாலியா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. வாழ்த்துக்கள். அபியூத் சன் ஆஃப் சேகர் கோனேர்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கேட்டிருக்காங்க. சைக்கிள் ரெடியா இருக்கு, இன்றே பெற்று செல்லலாம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அடுத்த ஒரு நபர் இருபது ஹச்சில ஒரு நபருக்கு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு ஸ்மார்ட் டிவி. அந்த ஒரு அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்னு சொல்லிட்டு பாத்துருவோம். பாப்பாவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, எடுத்து கொடுங்க, ஒரு சீட் எடுத்து கொடுங்க. முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவியினுடைய அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு சொல்லிட்டு பாத்துருவோம். நூத்தி பதினேழு, நூத்தி பதினேழு சுபாஷ் மன்னார்பாளையத்திலிருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவியினுடைய அதிர்ஷ்டசாலியா சுபார் சுபாஷ் மன்னார்பாளையத்திலிருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிவமுருகன் சார்பாக இரண்டு பேத்துக்கும் வாழ்த்துக்கள். அடுத்து இருபதாவது வாரம் ஐ ஆப்ஷன்ல ஐம்பது நபர்களுக்கு குக்கரு, நான்ஸ்டிக் தவா, ஹாட் பாக்ஸு, பாத்தீங்கன்னா மில்டன் பிளாஸ்க்கு, வீட்டுக்கு தேவையான அனைத்தும் இந்த காம்போல இருக்கு. வாழ்த்துக்கள். யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். பத்து பத்து சீட்டை எடுத்து பார்த்துருவோம். அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு சொல்லிட்டு. வாங்க தம்பி, ஒரு பத்து சீட் எடுத்து விடுவோம்.
மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இந்த குக்கர் காம்போனுடைய முதல் அதிர்ஷ்டசாலி யாருன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். ஜீரோ நாற்பத்தி ரெண்டு ஜீரோ நாற்பத்தி ரெண்டு டோனி சன் ஆஃப் மணிகண்டன் கோனேரிப்பட்டிலேருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க. முதல் அதிர்ஷ்டசாலியா தேர்ந்தெடுக்கப்படுறீங்க. வாழ்த்துக்கள். குக்கர் காம்போவின் முதல் அதிர்ஷ்டசாலி டோனி டோனி சன் ஆஃப் மணிகண்டன். அடுத்த நபர் இருநூத்தி எழுபத்தி ஏழு இருநூத்தி எழுபத்தி ஏழு வெண்ணிலா பிளவேந்திரன் கோனேரிப்பட்டிலேருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க. வாழ்த்துக்கள். குக்கர் காம்போவின் அடுத்த நபர் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு இருநூத்தி எழுபத்தி ரெண்டு சபியுல்லா தம்மம்பட்டிலிருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க. வாழ்த்துக்கள். குக்கர் காம்போவின் அடுத்த நபர் ஜீரோ எழுபத்தி எட்டு ஜீரோ எழுபத்தி எட்டு கரீம் சன் ஆஃப் பானு தம்மம்பட்டிலிருந்து சீட்டு போடுறீங்க. இருபது வாரம் சரியா பணம் கட்டுறீங்க. வாழ்த்துக்கள். குக்கர் காம்போவின் அடுத்த நபர் இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு எம் சரஸ்வதி ஒய்ஃப் ஆஃப் முருகன் தம்மம்பட்டிலிருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள். இருபது வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க. குக்கர் காம்போவின் அடுத்த நபர் ஜீரோ எண்பத்தி அஞ்சு ஜீரோ எண்பத்தி அஞ்சு ஜி நீலாவதி தம்மம்பட்டிலிருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க. வாழ்த்துக்கள். குக்கர் காம்போவின் அடுத்த நபர் நூத்தி எண்பத்தி ஒன்பது நூத்தி எண்பத்தி ஒன்பது நூத்தி எண்பத்தி ஒன்பது வர்ஷினி ஏத்தாப்பூர்ல இருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க. வாழ்த்துக்கள். குக்கர் காம்போவின் அடுத்த நபர் இருநூத்தி முப்பத்தி ஒன்பது இருநூத்தி முப்பத்தி ஒன்பது விண்ணரசு தம்மம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க. வாழ்த்துக்கள். குக்கர் காம்போவின் அடுத்த நபர் நூத்தி அறுபது செரின் கோனேரிப்பட்டில இருந்து சீட்டு போடுறீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க. வாழ்த்துக்கள். குக்கர் காம்போவின் பத்தாவது நபர் ஜீரோ ஜீரோ ஒன்னு ஜீரோ ஜீரோ ஒன்னு குக்கர் காம்போவின் பத்தாவது நபர் சிவமுருகன் ஏஜென்சி. வாழ்த்துக்கள். குக்கர் காம்போவின் பத்து நபர்கள் முடிஞ்சிருச்சு. அடுத்த பத்து நபர் மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ஓகே, பதினொன்று வந்துருச்சு. பத்து. ஓகே. குக்கர் காம்போவின் பதினொன்னாவது நபர். குக்கர் காம்போவின் பதினொன்னாவது நபர் ஜீரோ நாற்பது, ஜீரோ நாற்பது ஜீவா ஆனந்த் சன் ஆஃப் பேசில், கோடையப்பட்டிலிருந்து சீட்டு போடுவீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க, வாழ்த்துக்கள். அடுத்த நபர் குக்கர் காம்போவின் அடுத்த நபர் இருநூத்தி நாற்பத்தி ஒன்னு, இருநூத்தி நாற்பத்தி ஒன்னு, இருநூத்தி நாற்பத்தி ஒன்னு ரதி, பெத்தநாயக்கம்பட்டி புலிப்பாக்கோட்டையிலிருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க, வாழ்த்துக்கள். நூத்தி ஐம்பத்தி ஒன்னு, நூத்தி ஐம்பத்தி ஒன்னு நவீனா ஒய்ஃப் ஆஃப் மணிகண்டன், விளாரிபாளையத்திலிருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க, வாழ்த்துக்கள். குக்கர் காம்போவின் அடுத்த நபர் ஜீரோ தொண்ணூத்தி நாலு, ஜீரோ தொண்ணூத்தி நாலு, ஜீரோ தொண்ணூத்தி நாலு கௌசிகா டாக்டர் ஆஃப் பிரபு, தம்மம்பட்டிலிருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க, வாழ்த்துக்கள். அடுத்த நபர் குக்கர் காம்போவின் அடுத்த நபர் இருநூத்தி அறுபத்தி எட்டு, இருநூத்தி அறுபத்தி எட்டு M S Nimalan son of Mahendran, தம்மம்பட்டிலிருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க, வாழ்த்துக்கள். குக்கர் காம்போவின் அடுத்த நபர் ஜீரோ ஐம்பத்தி ஒன்னு, ஜீரோ ஐம்பத்தி ஒன்னு சரண்யா ஹேமா, கோனேரிப்பட்டிலிருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. சரண் ஹேமா, கோனேரிப்பட்டிலிருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க, வாழ்த்துக்கள். குக்கர் காம்போ இருநூத்தி அறுபத்தி ஒன்பது, இருநூத்தி அறுபத்தி ஒன்பது பாரி மகேசன், தம்மம்பட்டிலிருந்து சீட்டு போடுறீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க, வாழ்த்துக்கள். குக்கர் காம்போவின் அடுத்த நபர் நூத்தி முப்பத்தி எட்டு, நூத்தி முப்பத்தி எட்டு, நூத்தி முப்பத்தி எட்டு நவீன், திம்மநாயக்கம்பட்டிலிருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க, வாழ்த்துக்கள். குக்கர் காம்போவின் பத்தொன்பதாவது நபர் ஜீரோ அறுபத்தி ஏழு, ஜீரோ அறுபத்தி ஏழு, ஜீரோ அறுபத்தி ஏழு சஸ்வந்த் எஸ்ஆர்கே, தம்மம்பட்டி, இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க, வாழ்த்துக்கள்.
இருபதாவது நபர் குக்கர் காம்போவின் இருபதாவது நபர் இருநூத்தி எழுபத்தி ஒன்பது, இருநூத்தி எழுபத்தி ஒன்பது முருகன் முத்துசாமி தம்மம்பட்டியிலிருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க, வாழ்த்துக்கள். குக்கர் காம்போனுடைய இருபது நபர்கள் முடிஞ்சிருச்சு. அடுத்த பத்து நபர் யாருன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். தம்பி வாங்க, ஒரு சீட் எடுத்து பத்து சீட் எடுத்து கொடுங்க.
நான் ஒரு பத்து நிமிஷத்தில் முடிஞ்சிடும், கூப்பிட்றேன்.
போடுங்க போடுங்க போடுங்க, பத்து சீட் எடுத்து போடுங்க.
ஹலோ, நான் ஒரு பத்து நிமிஷத்தில் முடிஞ்சிடும், கூப்பிட்றேன்.
பத்து. இருபத்தி ஒன்னாவது நபர் குக்கர் காம்போவின் இருபத்தி ஒன்னாவது நபர் இருநூத்தி பத்தொன்பது, இருநூத்தி பத்தொன்பது ரவி பெயிண்டர் தம்மம்பட்டிலிருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க, வாழ்த்துக்கள். குக்கர் காம்போவின் அடுத்த நபர் ஜீரோ அறுபத்தி மூணு, ஜீரோ அறுபத்தி மூணு சிவஜோதி தம்மம்பட்டிலிருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க, வாழ்த்துக்கள். குக்கர் காம்போவின் அடுத்த நபர் இருநூத்தி எழுபது, இருநூத்தி எழுபது அனிதா சாரதி அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்ல இருந்து சீட்டு போட்டிருக்காங்க, வாழ்த்துக்கள். இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க, வாழ்த்துக்கள் அனிதா சாரதி. அடுத்த நபர்
பேருங்க?
வாங்க, உள்ள வாங்க. அடுத்த நபர் குக்கர் காம்போவின் அடுத்த நபர்
ம்.
ஜீரோ ஐம்பது,
ஆ, அதான் வந்துருக்கு.
ஜீரோ ஐம்பது சார்லஸ் எமில்டா திருச்சியிலிருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க, வாழ்த்துக்கள்.
மாற்றிக்கலாங்க.
குக்கர் காம்போவின் அடுத்த நபர்
ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு வரேங்க.
ஜீரோ எழுபத்தி ஆறு,
ஒரு இருபத்தி நாலு நிமிஷம்.
ஜீரோ எழுபத்தி ஆறு தஸ்தகீர் தம்மம்பட்டியிலிருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க, வாழ்த்துக்கள். குக்கர் காம்போவின் அடுத்த நபர் ஜீரோ ஜீரோ அஞ்சு, ஜீரோ ஜீரோ அஞ்சு, ஜீரோ ஜீரோ அஞ்சு அவந்திகா டாக்டர் ஆஃப் வெங்கடேஷ் தம்மம்பட்டியிலிருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க, வாழ்த்துக்கள். குக்கர் காம்போவின் அடுத்த நபர் ஜீரோ பதினாறு, ஜீரோ பதினாறு மகேந்திரன் நந்தனா தம்மம்பட்டிலிருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க, வாழ்த்துக்கள். குக்கர் காம்போவின் அடுத்த நபர் ஜீரோ தொண்ணூத்தி ஏழு, ஜீரோ தொண்ணூத்தி ஏழு வாசுதேவன் சேகர் தம்மம்பட்டிலேருந்து சீட்டு போடுறீங்க. பாத்தீங்க அப்படின்னா ஏழு வாரம் தான் பணம் கட்டிருக்கீங்க. உங்க அதிர்ஷ்டத்தை இழக்கிறீங்க. குக்கர் காம்போவின் அடுத்த நபர் ஜீரோ எழுபத்தி ஒன்பது வேலன் சன் ஆஃப் சித்ரா தம்மம்பட்டிலேருந்து சீட்டு போடுறீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள். குக்கர் காம்போவின் முப்பதாவது நபர் ஜீரோ நாற்பத்தி மூணு ஜீரோ நாற்பத்தி மூணு பிரியா டாட்டர் ஆஃப் மார்டின் கோனேரிப்பட்டிலேருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள். அடுத்த பத்து நபர் முப்பது நபர் நிறைவு பெற்றுச்சு. குக்கர் காம்போவின் முப்பது நபர் முடிஞ்சிருச்சு. அடுத்த பத்து நபர் யாருன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். அப்ப வாங்க, ஒரு பத்து சீட்டு எடுத்து போடுங்க. எடுத்து எடுத்து போடுங்க, எடுத்து போடுங்க, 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 அப்படியே எடுத்து போடுங்க டக்கு டக்குன்னு. அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. குக்கர் காம்போவினுடைய முப்பத்தி ஒன்னாவது நபர் நூத்தி நாற்பத்தி ஏழு நூத்தி நாற்பத்தி ஏழு ரமணி விளாரிபாளையத்திலிருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க. வாழ்த்துக்கள். குக்கர் காம்போவின் அடுத்த நபர் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரமணி டாட்டர் ஆஃப் மோகனா பனமரத்துப்பட்டிலிருந்து சீட்டு போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். என்ன ஒரு ஒற்றுமை பாருங்க, ரமணி ரமணின்னு வருது கண்டினியூவா. வாழ்த்துக்கள். ஜீரோ நாற்பத்தி ஒன்னு ஜீரோ நாற்பத்தி ஒன்னு
பாய் கடையில் உட்காந்து ஒரு குடிச்சு வந்து குடிக்க இருப்பான் பாரு.
ரசிமா ரசிமா டாட்டர் ஆஃப் பேசின் கோனேரிப்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க. வாழ்த்துக்கள். குக்கர் காம்போவின் அடுத்த நபர் ஜீரோ பத்தொன்பது ஜீரோ பத்தொன்பது முஸ்தபா தேங்காய் வியாபாரி தம்மம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க. வாழ்த்துக்கள். குக்கர் காம்போவின் அடுத்த நபர் நூத்தி முப்பத்தி ரெண்டு நூத்தி முப்பத்தி ரெண்டு சிந்து கவி விளாரிபாளையத்திலிருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள். குக்கர் காம்போவின் அடுத்த நபர் இருநூத்தி ஒன்பது இருநூத்தி ஒன்பது
அதிர்ஷ்டம் இன்னைக்கு வருதான்னு பார்ப்போம்.
இருநூத்தி ஒன்பது சித்தார்த் துறையூர்ல இருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள். குக்கர் காம்போவின் அடுத்த நபர் நூத்தி தொண்ணூத்தி ஏழு நூத்தி தொண்ணூத்தி ஏழு லட்சுமி தம்மம்பட்டிலிருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள். குக்கர் காம்போவின் அடுத்த நபர் இருநூத்தி ஒன்னு இருநூத்தி ஒன்னு இருநூத்தி ஒன்னு செந்தில் முருகன் கொண்டையம்பல்ல இருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள். குக்கர் காம்போவின் அடுத்த நபர் ஜீரோ இருபத்தி நாலு ஜீரோ இருபத்தி நாலு ஜேஎஸ் கல்யாண ஸ்டோர் தம்மம்பட்டியிலிருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள். குக்கர் காம்போவினுடைய நாற்பதாவது நபர் ஜீரோ எழுபத்தி நாலு ஜீரோ எழுபத்தி நாலு தஸ்தகீர் தம்மம்பட்டிலிருந்து சீட்டு போடுங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள். குக்கர் காம்போல லாஸ்ட் ஐம்பது நபர்ல நாற்பது நபருக்கு சீட்டு எடுத்தாச்சு. கடைசி பத்து சீட்டு. யாருக்கும் எந்த சந்தேகம் வேண்டாம். முந்நூறு நபர்கள் வரைக்கும் கவுண்டிங் கரெக்டா போயிட்டு இருக்கு. கடைசி பத்து நபர் இருநூத்தி தொண்ணூறு நபர்களுக்கு பரிசு அறிவிச்சாச்சு. கடைசி பத்து நபர் யாருன்னு சொல்லிட்டு பாத்துருவோம். கரெக்டா பத்து சீட்டு இருக்கா? முந்நூறு சீட்டு இருக்குல்ல. இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்னாவது அதிர்ஷ்டசாலி குக்கர் காம்போவின் நூத்தி நாற்பத்தி எட்டு நூத்தி நாற்பத்தி எட்டு அருள் கொண்டையம்பல்ல இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள். அடுத்த நபர் இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது நித்வின் வெண்ணந்தூர்ல இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். இருநூத்தி தொண்ணூத்தி மூணாவது நபர் ஜீரோ இருபத்தி மூணு குக்கர் காம்போவின் அதிர்ஷ்டசாலி ஜீரோ இருபத்தி மூணு ஜேஎஸ் நிலவன் குரு தம்மம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள். அடுத்த நபர் ஜீரோ எண்பத்தி ஒன்பது ரத்தினம் ஹரிஸ் தம்மம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள். அடுத்த நபர் நூத்தி இருபத்தி ஏழு சீனி வெள்ளாளகுண்டத்துல இருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள். குக்கர் காம்போவின் அடுத்த நபர் நூத்தி எண்பத்தி மூணு நூத்தி எண்பத்தி மூணு செந்தில் லட்சுமி பனந்தோப்பு தம்மம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க. வாழ்த்துக்கள். குக்கர் காம்போ நடத்துற நபர் நூத்தி எண்பத்தி ஏழு. நூத்தி எண்பத்தி ஏழு தன்விகா ஏத்தாப்பூர்ல இருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க. வாழ்த்துக்கள். அடுத்த நபர் ஜீரோ அறுபத்தி ஒன்பது. ஜீரோ அறுபத்தி ஒன்பது வகிதா பானு. பாத்தீங்கன்னா மூணு வாரம் தான் பணம் கட்டுறீங்க, அதுக்கப்புறம் பணம் கட்டல, உங்க அதிர்ஷ்டத்தை இழக்கிறீங்க. முந்நூறு நபர்கள் கொண்ட அந்த பேட்சில் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது நபருக்கு இந்த பிரைஸ். என்ன நம்பர்? இருநூத்தி ஐம்பத்தி ஆறு. இருநூத்தி ஐம்பத்தி ஆறு மயில் வெண்ணந்தூர்ல இருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க. வாழ்த்துக்கள்.
மேலே ஒரு அஞ்சு நேரம்
யாருக்கும் எந்த சந்தேகமும் வேண்டாம்.
முடிஞ்சிருச்சு.
புக்கில் கவுண்டிங்ல இருக்க மாதிரி முந்நூறு நபர்கள்ல முந்நூறாவது சீட்டு இது. ஜீரோ ஐம்பத்தி அஞ்சு.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.
முன்னூறாவது நபர் ஜீரோ ஐம்பத்தி அஞ்சு சுதா நாயம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்கீங்க.
கூப்பிட்றேன்.
இருபது வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க. வாழ்த்துக்கள். இருபது வாரமும் சிவமுருகனுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. இதோட நீங்க குழுக்கள்ல நிறுத்திடாம அடுத்தடுத்த பேட்ச் எங்களுது ஆரம்பமாயிட்டு இருக்கு. ஆயிரம் ரூபாய் சீட்டு அடுத்து புதுசா ஆரம்பமாயிட்டு இருக்கு. விருப்பம் உள்ளவங்க உங்க டீலர் அணுகி சேர்ந்துக்கலாம். அடுத்த மாதம் குழுக்கள் ஸ்டார்ட் ஆகுது. நேர்ல வந்து கலந்துகிட்ட அனைவருக்கும் பெரியோர்கள், குட்டீஸ்கள், நண்பர்கள், குடும்ப உறவினர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இப்ப பாத்தீங்க அப்படின்னா அடுத்து இது முடிச்சுட்டு நம்ம லாஸ்ட் மந்த் பாத்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதி ஆயிரம் ரூபாய் குழுக்கள் ஃபர்ஸ்ட் பேட்ச் நடத்தி முடிச்சோம். அதனுடைய வண்டியை வாங்குறதுக்கு ஃபர்ஸ்ட் மாசமே பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக் ஸ்கூட்டி இரண்டு நபருக்கு வச்சிருந்தோம். அந்த வண்டியும் இன்னைக்கு டெலிவரி பண்ண இருக்கோம். அந்த வண்டியை வாங்குறதுக்கு செந்தாரப்பட்டில இருந்து அந்த கஸ்டமர் வந்திருக்காங்க. தாண்டாம்பாளையத்திலிருந்தும் அந்த கஸ்டமர் வந்திருக்காங்க. ரெண்டு பேத்துக்கும் அடுத்து அந்த வண்டியை என்னன்னு டெலிவரி பண்ணிடுவோம், பார்த்துருவோம். எலக்ட்ரிக் ஸ்கூட்டி இரண்டு நபர்களுக்கு அதை இப்ப டெலிவரி பண்ண போறோம். இன்றைக்கு குழுக்கள் முடிஞ்சு பரிசு வழங்குறதுக்கு ரெடியா இருக்கும். உணவு இடைவேளைக்கு அப்புறம் குழுக்கள்ல யாருக்கு என்ன பிரைஸ் விழுந்ததோ அந்த பிரைஸை கலெக்ட் பண்ணக்கூடிய நபர் இன்றே லஞ்சுக்கு அப்புறம் வந்து கண்டிப்பா வாங்கி செல்லலாம். ஏதாவது மாற்றம் சொ-, தெரிவிக்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வாங்கிக்கலாம். என்ன பிரைஸ் விழுந்துச்சோ அதை வாங்குறவங்க உடனடியாக பரிசு பொருளை இன்றைக்கே வாங்கிக்கலாம். வாழ்த்துக்கள். குழுக்களுக்கு நேரில் கலந்துகிட்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.